ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் புதுச்சேரிக்கு வருகை. துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு. புதுச்சேரியை அடுத்த கரையாம்புத்தூரில் முன்விரோதம் காரணமாக கொலைவெறி தாக்குதல். மர்ம கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. குடியரசு துணைத் தலைவர் ஓய்வெடுக்கும் விடுதி உள்ள புதுச்சேரி கடற்கரை சாலைக்கு பொதுமக்கள் செல்ல தடை. ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் தீவிரம். நாடு முழுவதும் 100 கோடி ரூபாய்க்கு மேல் கிரிப்டோ கரன்சி மோசடி. கோவையை சேர்ந்த குற்றவாளிகளை கைது செய்த புதுச்சேரி காவல்துறையினர் அதிரடி. இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரின் வருகையொட்டி புதுச்சேரி முழுவதும் காவல்துறையினர் சார்பில் பாதுகாப்பு பணிகள் பலப்படுத்தப்பட்டு போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் புதுச்சேரிக்கு 3 நாள் அரசுமுறை பயணமாக வந்து சேர்ந்துள்ளார். அவருக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து திங்கட்கிழமை ஜிப்மரில் நடைபெறும் நிகழ்ச்சியிலும் செவ்வாய்க்கிழமை புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளும் அவர் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மருத்துவர்களிடம் உரையாற்றவுள்ளார். குடியரசு துணைத் தலைவரின் வருகையொட்டி முக்கிய சாலைகளான கடற்கரை சாலை, டுமாஸ் வீதி, செயின்ட் லூயிஸ் வீதி உட்பட நகர சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கடற்கரை சாலைக்கு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்கும் நிகழ்ச்சி அரங்குகளில் காவல்துறையினரின் பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. புதுச்சேரி முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவில், அரவிந்தர் ஆசிரமம், ஆரோவில் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுவதால் அங்கேயும் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். அவர் செல்லும் வழிகளில் சாலைகளில் ஓரம் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. மாநில எல்லைகளில் காவல்துறை தீவிர விசாரணை நடத்தி மாநில எல்லைகளில் காவல்துறையினர் சார்பில் தீவிர வாகன சோதனையும் நடைபெற்று வருகின்றது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் அருகே உள்ள கரையாம்புத்தூர் மதுபான கடையில் மது குடித்துக் கொண்டிருந்த பெயிண்டரை முன்விரோதம் காரணமாக சரமாரியாக வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்த மர்ம கும்பலை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட கரையாம்புத்தூர் பாகூர் மெயின் ரோட்டை சேர்ந்த மதன் என்பவர் பெயிண்டர் தொழில் செய்து வருகிறார். இவர் சனிக்கிழமை நள்ளிரவு அதே பகுதியில் உள்ள தனியார் பாரில் மது குடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த சிலர் மதனை வெளியே வரும்படி அழைத்துள்ளனர்.
தன்னை கொலை செய்ய திட்டத்துடன் வந்ததை அறிந்த மதன் அங்கிருந்து தப்பியோட முயன்ற போது அந்த கும்பல் மதனை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் பலத்த காயமடைந்த அவர் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடியுள்ளார். தகவலறிந்த சம்பவ இடத்திற்கு சென்ற கரையாம்புத்தூர் காவல்துறையினர் மதனை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் நடந்த இடம் தமிழகம் புதுச்சேரி எல்லைப் பகுதி என்பதால் கரையாம்புத்தூர் காவல்துறையினர் மற்றும் வளவனூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நிலையில் மதனை வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்த தமிழக பகுதியான கலிஞ்சிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த அப்பு என்கிற பிரவீன், அருள் பிரகாஷ், ஐயப்பா கரண், வீரமணி, உபேந்திரன், பாவாடை ராயன் உள்ளிட்ட நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கரையாம்புத்தூர் பேருந்து நிலையம் அருகே மதனின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சாலை மறியல் போராட்டத்திற்கு ஆதரவாக அப்பகுதியில் உள்ள வணிக கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தது. மேற்கொண்டு பேருந்துகள் எதுவும் இயங்கவில்லை. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் புதுச்சேரிக்கு வருகை புரிந்ததையொட்டி அவர் தங்கி ஓய்வெடுக்கும் கடற்கரை சாலை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. 3 நாட்கள் அரசுமுறை பயணமாக புதுச்சேரிக்கு வருகை தந்த குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் ஜிப்மர் மற்றும் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே உரையாற்றவுள்ளார். இதில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள நீதிபதிகள் தங்கும் விடுதியில் ஓய்வெடுக்க உள்ளதால் அப்பகுதி முழுவதும் காவல்துறையினர் பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. கடற்கரை சாலை சுற்றி ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் கடற்கரை சாலை முழுவதும் ஆங்காங்கே கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக புதுச்சேரி கடற்கரை சாலைக்கு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வார இறுதி நாட்களில் புதுச்சேரிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். பாதுகாப்பு வலயத்திற்குள் கடற்கரை சாலை கொண்டுவரப்பட்டுள்ளதால் அப்பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்படுகிறது. நாடு முழுவதும் 100 கோடி ரூபாய்க்கு மேல் கிரிப்டோ கரன்சி மோசடியில் ஈடுபட்ட வழக்கில் கோவையை சேர்ந்த முக்கிய நபரை புதுச்சேரி காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த அசோகன் என்பவர் BSNL நிறுவனத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றார். இவரை 2023இல் தொடர்பு கொண்ட மர்ம நபர் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று கூறியுள்ளதாக தெரிகிறது. இதை நம்பிய அசோகன் ஆஷ்பே என்ற இணையதளம் மூலம் 98 லட்சம் முதலீடு செய்துள்ளார். அதன் மூலம் கிடைத்த 2.5 கோடி மதிப்பிலான கிரிப்டோ கரன்சியை விற்று தனது வங்கிக் கணக்கு பணமாக மாற்ற முயன்ற போது இணையதள பக்கம் முடக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த அசோகன் இது குறித்து இணையவழி குற்றப்பிரிவு காவல்துறையினரிடம் புகார் செய்தார். காவல்துறை நடத்த விசாரணையில் புதுச்சேரியை சேர்ந்த 9 பேர் 2.50 கோடி இழந்துள்ளதும் நாடு முழுவதும் 100 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து மோசடி செய்திருப்பதும் தெரியவந்தது.
இதையடுத்து புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர்கள் கீர்த்தி தியாகராஜன் தலைமையிலான காவல்துறையினர் கோவையை சேர்ந்த நிதிஷ்குமார் ஜெயின், அரவிந்த் குமார், ஆஷ்பே என்ற இணையதளத்தை உருவாக்கிய தாமோதரன், வழக்கின் முக்கிய நபரான பாபு என்கிற சையத் உஸ்மான் ஆகியோரை கைது செய்தனர். நிலையில் வழக்கில் தொடர்புடைய முக்கிய நபரான கோவை சாய்பாபா காலனியை சேர்ந்த தொழிலதிபர் இம்ரான் பாஷா என்பவரை காவல்துறையினர் பெங்களூரில் கைது செய்தனர். பின்னர் அவரை புதுச்சேரிக்கு அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. நியாய விலைக் கடைகளில் வழங்கும் இலவச அரிசியை கொள்முதல் செய்யும் பணிக்கான டெண்டர் கோரும் பணியை ஆன்லைனில் புதுச்சேரி கான்ஃபெட் நிறுவனம் துவங்கியுள்ளது. புதுவை நியாய விலைக் கடைகளில் சிவப்பு அட்டைக்கு 20 கிலோ, மஞ்சள் அட்டைக்கு 10 கிலோ என ஒற்றை அவியல் வெள்ளை அரிசி அரசு சார்பில் கடந்த ஆண்டு டிசம்பர் முதல் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதில் புதுவை காரைக்காலில் ஒரு மாதத்திற்கு மட்டும் 23 கோடி ரூபாய் செலவில் 5150 மெட்ரிக் டன் அரிசி விநியோகிக்கப்பட்டுள்ளது. 4 மாதங்களில் விநியோகிக்க இலவச அரிசியின் மொத்த தொகை மட்டும் 100 கோடி ஆகியுள்ளது. முதல் கட்டமாக டிசம்பர் தொடங்கி கடந்த மார்ச் மாதம் வரைக்கான அரிசி டெண்டர் மூலம் வாங்கி விநியோகிக்கப்பட்டது. இந்த ஆண்டு ஏப்ரல் தொடங்கி அடுத்த ஆண்டு ஏப்ரல் வரை அரிசி விநியோகம் செய்யும் தனியார் நிறுவனங்களிடம் டெண்டர் கோரும் பணிகள் அரசு உத்தரவு பெறுவதில் காலதாமதமானதால் நியாய விலைக் கடைகளில் அரிசி விநியோகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என கருதப்பட்டது. எனவே ஏற்கனவே அரிசி விநியோகம் செய்த நிறுவனத்திற்கு மீண்டும் 4 மாத காலத்திற்கு மட்டும் அரிசி விநியோகிக்க அரசு சார்பில் உத்தரவு வழங்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பியதால் வரும் ஆகஸ்டிலிருந்து அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை விநியோகத்திற்காக தேவைப்படும் 46,350 மெட்ரிக் டன் அரிசியை கொள்முதல் செய்வதற்கு கான்ஃபெட் நிறுவனம் ஆன்லைனில் டெண்டர் கோரும் பணியை தொடங்கியுள்ளது. இதில் பங்கேற்கும் நிறுவனங்களின் டெண்டர்கள் அடுத்த மாதம் 7ஆம் தேதி திறக்கப்பட்டு பரிசீலிக்கப்பட உள்ளன. அடுத்த மாதம் முதல் அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் அனைத்து கார்டுகளுக்கும் தலா 2 கிலோ கோதுமை வழங்குவதற்கான பணிகளும் நடந்து வருவதாக கான்ஃபெட் அதிகாரிகள் தெரிவித்தனர். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரின் வருகையொட்டி புதுச்சேரி முழுவதும் காவல்துறையினர் சார்பில் பாதுகாப்பு பணிகள் பலப்படுத்தப்பட்டு போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் புதுச்சேரிக்கு 3 நாள் அரசுமுறை பயணமாக வந்து சேர்ந்துள்ளார். அவருக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து திங்கட்கிழமை ஜிப்மரில் நடைபெறும் நிகழ்ச்சியிலும் செவ்வாய்க்கிழமை புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளும் அவர் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மருத்துவர்களிடம் உரையாற்றவுள்ளார். குடியரசு துணைத் தலைவரின் வருகையொட்டி முக்கிய சாலைகளான கடற்கரை சாலை, டுமாஸ் வீதி, செயின்ட் லூயிஸ் வீதி உட்பட நகர சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கடற்கரை சாலைக்கு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்கும் நிகழ்ச்சி அரங்குகளில் காவல்துறையினரின் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. புதுச்சேரி முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவில், அரவிந்தர் ஆசிரமம், ஆரோவில் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுவதால் அங்கேயும் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். அவர் செல்லும் வழிகளில் சாலைகளில் ஓரம் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. மாநில எல்லைகளில் காவல்துறையினர் சார்பில் தீவிர வாகன சோதனையும் நடைபெற்று வருகின்றது.
புதுச்சேரியில் நடந்த தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் 1457 வழக்குகள் முடிக்கப்பட்டு 14 கோடியே 54 லட்சத்து ரூபாய்க்கு மேல் தீர்வு காணப்பட்டது. தேசிய சட்டப்பணிகள் ஆணையத்தின் செயல் தலைவரான உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் உத்தரவின் பேரில் புதுச்சேரி மாநில சட்டப்பணிகள் ஆணைய செயல் தலைவரான சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி, காரைக்கால், ஏனா மற்றும் மாஹே நீதிமன்ற வளாகங்களில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் 13 அமர்வுகளும் சட்டப்பணிகள் ஆணையத்தில் ஒரு அமர்வும் நடைபெற்றது. இதில் தலைமை நீதிபதி ஆனந்த் மற்றும் உறுப்பினர் செயலர் அம்பிகா மேற்பார்வையிட்டனர். காரைக்காலில் 5 அமர்வுகளும் மாஹே ஏனாமில் தலா ஒரு அமர்வு என மொத்தம் 22 அமர்வுகள் செயல்பட்டது. நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் நேரடி வழக்குகள் 6209 எடுத்துக்கொள்ளப்பட்டு 1457 வழக்குகள் முடிக்கப்பட்டு 14,54,77,707 ரூபாய்க்கு தீர்வு காணப்பட்டது. இவற்றில் நீதிமன்ற நிலுவையில் இருந்த 1368 வழக்குகள் முடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அதனால இந்த வாட்டி நிறைய டிஸ்போசல் கிடைக்கும்னு நினைக்கிறோம். இதுல வந்து என்ன ஆகுதுன்னா, என்னன்னா வாகன விபத்து வழக்குகள், அப்புறம் உரிமையியல் வழக்குகள், லேபர் கேசஸ், அடுத்தது வந்து ஜீவனாம்ச வழக்குகள், அடுத்தது வந்து செக்கு காசோலை சம்பந்தப்பட்ட வழக்குகள், அனைத்து வழக்குகளுக்கும் தீர்வு காண ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுல வந்து மக்கள் வந்து நாங்கள் 2 வாரமாகவே இதுக்காக நாங்கள் முயற்சி எடுத்து ப்ரீ சிட்டிங் மாதிரி மதிய மேலே வந்து நீதிபதிகளே வந்து உட்கார்ந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து அவங்க பார்ட்டிஸை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண வழிவகுத்துள்ளார்கள். இது வந்து எல்லா 3 மாசத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி நேஷனல் லோக் அதாலத் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல வந்து மேலும் இதனால என்னன்னா வருடக்கணக்காக காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. இந்த கேஸ் வந்து இங்க வந்து அதாலத்துல முடிக்கும் பொழுது இதுக்கு மேல அப்பீலும் கிடையாது. இதோட வந்து 2 தரப்பினரும் வெற்றிகரமாக முடித்துக் கொள்ளதாக முடியும். அதனால இதுல வந்து ரொம்ப சிறப்பு அம்சம் அதுதான். நம்ம கோர்ட்ல முடிக்கிற கோர்ட்ல ஒருத்தர் தோல்வியா இருப்பார், ஒருத்தர் வெற்றி காண்பாரு. இதுல வந்து நம்ம முடிச்சோம்னா 2 பேரும் வெற்றியாளர்களாக தான் இருப்பார்கள். இதற்கு மேல் மேல்முறையீடும் கிடையாது. அதோடு அந்த வழக்குகள் முடியுது. ஸோ இதுல வந்து இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் தேசிய மக்கள் நீதிமன்றம் வந்து வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
புதுச்சேரி நகரப்பகுதியில் விலையுயர்ந்த இருசக்கர வாகனங்களை திருடிய தமிழகத்தை சேர்ந்த 3 வாலிபர்களை காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் கார்த்திகேயன், உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜன் தலைமையில் காவல்துறையினர் லெனின் வீதி மணிமேகலை பள்ளி எதிரே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்த வாலிபரை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சந்தோஷ் என்கிற அப்புக்குட்டி என்பதும் அவர் ஓட்டி வந்தது திருட்டு இருசக்கர வாகனம் என்பதும் தெரியவந்தது. அவருடன் அதே பகுதியைச் சேர்ந்த லோகு, விஜயன், ஹரிபிரசாத் ஆகியோர் சேர்ந்து உருளையன்பேட்டை முருகன் கோவில் வீதி, கஸ்தூரிபாய் வீதிகளில் 4 இருசக்கர வாகனங்கள், முதலியார்பேட்டை காவல் நிலைய சரகத்திற்கு ஒரு இருசக்கர வாகனம் திருடியதை ஒப்புக்கொண்டனர்.
மூவரையும் கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்த 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 5 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் நீட் நுழைவுத் தேர்வு எழுதிய 5149 மாணவர்களில் 2639 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர் பிரசாந்த் என்பவர் 99.99% பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். MBBS உள்ளிட்ட இளங்கலை மருத்துவம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய படிப்புகளில் சேருவதற்கான நீட் நுழைவுத் தேர்வு மே மாதம் 4ஆம் தேதி நாடு முழுவதும் 5453 மையங்களில் நடைபெற்றது. மொத்தம் 22.7 லட்சம் மாணவர்கள் எழுதினர். புதுச்சேரியில் 8 மையங்கள், காரைக்காலில் 2, மாஹே மற்றும் ஏனாமில் தலா 1 என மொத்தம் 10 மையங்களில் தேர்வு எழுத விண்ணப்பித்திருந்த 5266 மாணவர்களில் 5149 மாணவர்கள் மட்டுமே தேர்வு எழுதினர். இத்தேர்வின் முடிவு வெளியானது. அதில் புதுச்சேரி மாநிலத்தில் தேர்வு எழுதியவர்களில் 2639 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 51.25 ஆகும். கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த நீட் நுழைவுத் தேர்வினை எழுத விண்ணப்பித்திருந்த 6318 பேரில் 3433 பேர் தேர்ச்சி பெற்றிருந்தனர். மாநில அளவில் முதலிடம் பிடித்தவர்கள் பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் புதுச்சேரி மாநில அளவில் ஆதித்யா வித்யாசிரம் பள்ளி மாணவர் பிரசாந்த் 99.99% மதிப்பெண்ணுடன் முதலிடம் பிடித்துள்ளார். இவர் அகில இந்திய அளவில் 127வது இடத்தை பிடித்துள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டு நீட் தேர்வில் புதுச்சேரி மாநிலத்தில் 54.34% தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு 51.25% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் 3.09% தேர்ச்சி குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கரின் வருகையொட்டி புதுச்சேரியில் திங்கட்கிழமை அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு அரைநாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. 3 நாள் அரசுமுறை பயணமாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் புதுச்சேரி வந்து சேர்ந்துள்ளார். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள நீதிபதிகள் விருந்தினர் மாளிகையில் தங்கியுள்ள துணை ஜனாதிபதி திங்கட்கிழமை மாலை 4 மணி அளவில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் மாணவர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அவர் செல்லும் போது சாலையில் போக்குவரத்து நிறுத்தம் செய்யப்படும். அந்நேரத்தில் பள்ளிகள் விடப்படாமல் மாணவர்கள் வீட்டுக்கு செல்லும் போது சிரமப்படுவார்கள் என்பதால் போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு பள்ளிகளை ஜூன் 16ஆம் தேதி திங்கட்கிழமை 2 மணிக்குள் முடிக்குமாறு கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி பிராந்தியத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளும் ஜூன் 16ஆம் தேதி திங்கட்கிழமை பள்ளி மாணவர்களை பிற்பகல் 2 மணிக்குள் விடுவிக்க வேண்டும் என்றும், மேலும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் தேவையான ஏற்பாடுகளை முன்னதாக செய்து பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கு தகவல் வழங்க வேண்டும் என்றும், அரசால் வழங்கப்படும் போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்தும் மாணவர்களை புதிய நேரத்திற்கேற்ப அழைத்து செல்ல போக்குவரத்து கண்காணிப்பு குழு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் வரும் சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் 20 தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் கூட்டணி கட்சிகளுக்கு 10 தொகுதிகள் வழங்கப்படும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உறுதியளித்துள்ளார். புதுச்சேரி மாநில உருளையன்பேட்டை தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழக செயல் வீரர்கள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தொகுதி அவைத் தலைவர் ஆதி நாராயணன் தலைமை தாங்கினார். தொகுதி செயலாளர் சக்திவேல் அனைவரையும் வரவேற்று பேசினார். தொகுதி பொறுப்பாளரும் தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான கோபால் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சிக்கு மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு கழக வெற்றிக்கான ஆலோசனைகளை வழங்கினார். அவைத்தலைவர் SP Sivakumar, மாநில கழக துணை அமைப்பாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, தைரியநாதன், மாநில கழக பொருளாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார், மாநில இளைஞரணி அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத், செயற்குழு உறுப்பினர் மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் மாறன், மாநில மாணவரணி அமைப்பாளர் மணிமாறன் உட்பட ஏராளமான திராவிட முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து சுமூகமான முறையில் தேர்தல் பயணத்தை மேற்கொள்வது, தொகுதி வாரியாக கிளை வாரியாக மக்களை நேரில் சந்தித்து கழகத்தின் கொள்கைகளை எடுத்துக் கூறி தமிழ்நாட்டை போல் புதுவையிலும் திராவிட மாடல் ஆட்சி கொண்டு வருவது ஆகிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் மாநில கழக அமைப்பாளர் சிவா கலந்து கொண்டு பேசுகையில் 2026 தேர்தலில் 20 தொகுதிகளை கேட்டு பெற முடிவு செய்துள்ளதாகவும் கூட்டணி கட்சிகளுக்கு 10 தொகுதிகள் தர முடிவு செய்துள்ளதாகவும் கூறினார். புதுச்சேரியில் சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் பணி நியமனத்தில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் புகார் அளித்துள்ளது. புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளன செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், புதுவை சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர் நலச்சங்கத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன், ஒருங்கிணைப்பாளர் டேவிட் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அவர்கள் அப்போது கூறுகையில், புதுவை சுகாதாரத்துறை வாரிசுதாரர் பணி நியமனங்களில் நடைபெறும் முறைகேடுகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாகவும், பல ஆண்டுகளாக அங்கேயே பணிபுரியும் சில ஊழியர்கள் முக்கிய அதிகாரிகள் துணையோடு பணம் தருவோருக்கு மட்டும் வாரிசுதாரர் நியமனம் செய்ய ஏதுவாக செயல்பட்டதையும் எடுத்துக் கூறினர். நியாயமாக நியமனம் கிடைக்க வேண்டிய வாரிசுதாரர்கள் மனு மறுக்கப்பட்டுள்ளதாகவும், பணி வழங்காமல் தவிர்க்க பல விவரங்கள் திருத்தப்பட்டு மோசடி நடந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். அதனால் OSD அமைச்சக கண்காணிப்பாளர்கள் சட்டவிரோதமாக செயல்பட்டுள்ளது ஆதாரமாக கிடைத்துள்ளதாகவும், அதனால் அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க கோரியும் வழக்கு பதிவு செய்ய கோரியும் வருகின்ற 18ஆம் தேதி புதன்கிழமை சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்திலிருந்து பேரணியாக சென்று பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் தருவோம் என்றும் அவர்கள் பேட்டியின் போது தெரிவித்தனர்.
பிரச்சனைகளை பல பல தடவை நாங்கள் சொல்லியும் அது திருத்தாதனால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்களே அரசுடைய தரப்புல இருந்து எங்கள்கிட்ட விவரங்கள்ல 1539 போஸ்ட் இருக்குது. அதை கணக்கு பார்த்தாலே 77 பேருக்கு வேலை கொடுக்க முடியும். ஆனா அரசாங்கம் இன்னைக்கு பொய்யா 37 பேர் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்குது. அது மட்டும் இல்லாம வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. பார்ட் டைம் டெய்லி ரேட் கொடுக்குறான்னு சொல்றாங்க, அந்த அப்ளிகேஷன்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இப்படி பல முறைகள் நடக்குது. இதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அந்த ஓஎஸ்டியும் அங்க இருக்கக்கூடிய சூப்பரண்டுகள் யூடிசி யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை தலையிட்டு இருக்காங்க அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அவங்க முதல்ல இடமாற்றம் செய்யணும், அதன் மீது விசாரணை செஞ்சு அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணுன்றத வலியுறுத்தி வருகின்ற புதன்கிழமை 18ஆம் தேதி நாங்க டைரக்டர் ஆபீஸ் முன்னாடி கூடி அனைத்து வாரிசுதாரர்களும் ஒன்றாக கூடி பெரியகடை போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போயிட்டு எஃப்ஐஆர் பதிவு சொல்லி நாங்க மனு கொடுக்கறதா இருக்கிறோம்.
மேரி ஜோசபின் சித்ரா, அங்க இருக்கிற சூப்பரண்டு சிவகுமார், ராஜசேகர், இவங்க மேல நான் கண்டனம். இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய பிரபாகரன் ஒரு யூனிட் இருந்தாரு, அவங்க தான் இதுக்கு முக்கியமான காரணம். அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்ன்றதை நான் கேட்டுக்கொள்றேன்.
இந்தியாவிலே முதல் முறையாக புதுச்சேரியில் சைபர் பீட் அதிகாரிகள் வாட்ஸ்அப் குழு உருவாக்க சைபர் கிரைம் காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் இணையவழி மோசடி சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதுகுறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி வரும் நிலையில் குற்ற சம்பவங்கள் குறைந்ததாக தெரியவில்லை. நிலையில் இந்தியாவிலேயே முதல் முறையாக புதுச்சேரி காவல்துறை உயர் அதிகாரிகள் அனுமதியுடன் சைபர் பீட் அதிகாரிகள் என்ற பெயரில் வாட்ஸ்அப் குழு தொகுதி வாரியாக துவங்க புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த குழுவில் சிறப்பு பிரிவு காவல்துறையினர், உள்ளூர் காவல் அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் இணைக்கப்பட உள்ளனர். இந்த வாட்ஸ்அப் குழு மூலம் சைபர் கிரைம் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் குற்றத்தடுப்பு குறித்தும் 1930 அழைப்பு, சைபர் குற்றங்கள் தொடர்பான புகார்கள், கேள்விகள் போன்றவைகளை பொதுமக்கள் உடனடியாக தெரிவித்துக் கொள்வதும் அவர்களின் கருத்துக்களை பதிவிற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வாட்ஸ்அப் குழுவில் கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், தனியார் மற்றும் பல்வேறு அரசு நிறுவன ஊழியர்களும் சேர்க்கப்பட உள்ளதால் அவர்கள் உதவியுடன் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் தெரிவிக்கும் புகார் மீது உடனடி தீர்வு காணப்படும் என காவல்துறையினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்கானிக் காய்கறி உற்பத்தி அதிகரிக்க 5000 வீடுகளுக்கு மொட்டை மாடி தோட்டம் அமைக்க உபகரணங்கள் வழங்கும் பணியை புதுச்சேரி வேளாண் துறை துவங்கியுள்ளது. புதுச்சேரி வேளாண் துறை தோட்டக்கலை பிரிவு சார்பில் 5000 வீடுகளில் மொட்டை மாடி தோட்டம் அமைக்க தேவையான உபகரணங்களை வழங்க உள்ளது. இதில் முதற்கட்டமாக புதுச்சேரி முழுவதும் உள்ள 4 தெருக்களை சேர்ந்த 20 வீடுகளின் நபர்களை ஒரு குழுவாக ஏற்படுத்தி மொத்தம் 150 குழுவை சேர்ந்த 3000 பேருக்கு 100% மானியத்தில் தலா 5000 ரூபாய் மதிப்புள்ள உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளது. இதில் 10 விதமான காய்கறி விதைகள், 20 செடி வளர்ப்பு பைகள், நாற்று வளர்ப்பு ட்ரே, 100 கிலோ எருக்கலந்த மண், மண்புழு உரம், நீர் தெளிப்பான், அதற்கு தேவையான பிளாஸ்டிக் பைப், 20 சதுர அடி நிழல் பந்தல், ஷேடோ நெட், கத்திரி, கடப்பாறை, மண்வெட்டி ஆகியவை உட்பட 28 உபகரண பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. மேலும் குழுவை சேராத தனிநபர்களுக்கு இந்த உபகரண பொருட்கள் 750 ரூபாய் மானிய விலையில் 2000 பேருக்கு கூடுதலாக வழங்கப்பட உள்ளது. உபகரணங்கள் வழங்கும் பணி திங்கட்கிழமை முதல் துவங்கும் என வேளாண் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.